பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கால் வரைக்கும் இவ்வளோ தண்ணி இருக்கு. இங்க வீட்டுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அந்த வீட்டுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக தண்ணி போயிடுச்சு. ஃபுல்லாகவே இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக தண்ணி, பாம்பு கூட இருக்கலாம் இந்த வீட்டுக்குள்ளெல்லாம், அவ்வளோ தண்ணி இருக்கு. இங்க வாங்க. ஸோ இங்க பக்கத்துல வந்து முடிச்சூர்ல ஒரு பாலம் ஒன்று இருக்கு. அந்த பாலத்தை பார்த்தோம். இந்த வண்டியை பார்த்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, வண்டியெல்லாம் இன்னும் ஒன்றுத்துக்குமே ஆகாது, துருப்பிடிச்சு எல்லாமே நாசமா போயிடுச்சு. அந்த வண்டியை எடுக்கிறது, இந்த வண்டி யார் வண்டி தெரியல, எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இந்த வண்டியை வச்சு வியாபாரம் பண்ணி ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க, அதுவும் போச்சு. கோயில பாருங்க, எல்லாருக்கும் கஷ்டம் அப்படின்னா சாமி கிட்ட போவாங்க. ஸோ சாமியே கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணிக்குள்ள தான் இருக்காப்புல. ஸோ இன்னைக்கு அப்படி ஒரு சோகம் தான் வந்து முடிச்சூர்ல நடந்துகிட்டு இருக்கு. பாருங்க, கோயிலே பிள்ளையார் கோயிலே, இந்த கோயில்ல தான் எல்லாருமே வந்து இந்த ஏரியால கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த கோயிலே இவ்வளோ தண்ணி இருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. இந்த இதுல ஒரு கடை, இந்த கடையே தண்ணியில தான் மூழ்கி இருக்கு. ஸோ இங்க வந்து பொருள் எதுவுமே வாங்க முடியாத சூழ்நிலை தான் இருக்கு. ஒரு பால் பாக்கெட் வாங்கணும் அப்படின்னா கூட இந்த தண்ணிக்குள்ள நடந்து போய் கஷ்டப்பட்டு, இந்த தண்ணியில என்னென்ன இருக்குன்னு தெரியல, இந்த தண்ணிக்குள்ள கஷ்டப்பட்டு தான் போயிட்டு வாங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அவ்வளோ இது. அங்க ஒரு பார்க் இருக்கு. ஸோ அந்த பார்க்கும் வந்து ஃபுல்லா காலி தான். ஏரியா பார்த்துடலாம் வாங்க.
ஜூம் பண்ணி வீட்டோட கூட
அந்த நாய் இப்போ ரீசெண்டாக குட்டி போச்சு இல்ல,
ஆமா, இந்த நாய் தான்.
தெரியலையா? இந்த கொலையை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொலை தான் வந்து இந்த பாலத்தை ஃபுல்லாவே அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதனால போகாது அப்படிங்கிறதுக்காக வண்டியை வச்சு ஜேசிபி வச்சு அந்த கொலையெல்லாம் எடுத்து இங்கே போட்டிருக்காங்க. இப்போ பரவாயில்ல, மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கப்ப இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. இல்லைன்னா இதை அடைச்சிருந்து இன்னும் தண்ணி நிறையா வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எவ்வளோ கொலை கிடக்கு பாருங்க.
பக்கத்துல பக்கத்துல பாக்குறதுக்கு வந்து இந்த கொலையை பார்த்தீங்கன்னா இதனாலயா நினச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருப்போம். இங்கே அள்ளி போட்டதுக்கு அப்புறம் இந்த கொலையை தாண்டி தண்ணியே வர முடியல, அந்த அளவுக்கு ஒரு சுவர் மாதிரி இருக்கு. ஸோ இதுதான் தண்ணிக்குள்ள கடந்து வந்து இந்த பாலத்துல தண்ணியை வந்து வெளியில போக வைக்குது. பல லட்ச ரூபா கொடுத்து பைக் வாங்கினா கூட கடைசியில வந்து நடு ரோட்ல தான் விடணும் அப்படிங்கிறது ஒரு விதி போல. இங்க பாருங்க, எல்லாருமே ஆசைப்பட்டு வாங்கின பைக் ஃபுல்லாவே வந்து வெளியில தான் விட்டுருக்காங்க. கஷ்டமா இருக்காங்க. என்ன
பாலத்தில் தண்ணி எவ்வளோ போகுது பாரு செல்வண்ணா.
பாலத்துல தான் கேமராமேன் இங்க பாத்தீங்க அப்படின்னா எங்க ஃபோக்கஸ் பண்றீங்க கேமராமேன்? பாலத்துல பாத்தீங்க அப்படின்னா தண்ணி எவ்வளவு போயிட்டு இருக்கு பாருங்க. இவ்வளவு தண்ணி கொஞ்சம் தான், பாலம் ஃபுல்லாவே இருக்கு தண்ணி. ஸோ இந்த தண்ணி தான் வந்து இந்த ஏரியா மக்கள்னால வந்து பாதிக்கப்படுறதுக்கு காரணமே இந்த தண்ணி தான். இந்த தண்ணினால தான் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த தண்ணி ஃபுல்லாவே வெளியில உடச்சி போய் தான் இந்த முடிச்சூர் ஏரியாவே பாதி காலி பண்ணியிருக்கு. ஸோ நல்ல வேளை அந்த செடியை எடுத்ததுனால இப்போ ஓரளவுக்கு தப்பிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. சொல்ல போனா இன்னும் ஒரு ஒரு அடி தான், இவ்வளவுதான் இருக்கு. ஸோ இந்த ஒரு அடி தண்ணி தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தான். இன்னைக்கு நல்ல வேளை மழை பெய்யல. ஸோ இன்னைக்கு மழை கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால பரவாயில்ல, தண்ணி வேகமா போயிட்டு இருக்கு. ஒருவேளை இங்க ஏதாவது உடைப்பு ஏதாவது ஒண்ணு ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த ஏரியா மக்களுக்கு பாதிப்பு தான். ஆல்ரெடி இந்த பாலமே உடஞ்சி போற சூழ்நிலையில தான் இருக்கு. ஸோ ஆல்ரெடி இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்படிலாம் இல்லை. நேற்று தண்ணி அதிகமா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது பாலத்துக்கு எவ்வளவு ஃபோர்ஸ் கொடுத்துருக்கு இந்த தண்ணி அப்படின்னு தெரியுது பாருங்க. இந்த பாலம்லாம் எப்படி உடஞ்சி போய் இருக்கு பாருங்க. எவ்வளவு இது அள்ளிட்டு இருக்கு. இங்க பாரு, இங்க இவ்வளவு குப்பை, இவ்வளவு குப்பை அங்க பாருங்க. இந்த குப்பை தாங்க எல்லாமே சேருது. ஸோ இந்த குப்பையினாலதான் அந்த ஏரியாவே இந்த பாலத்துல இவ்வளவு தண்ணி வருது. இந்த குப்பை வந்து தேங்கிட்டு அப்படின்னா தண்ணி நின்றும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த குப்பையெல்லாம் ஜேசிபி வச்சு எடுத்து விட்டுருக்காங்க. இந்த பாலம் தான் முடிச்சூருக்கு மெயின். மண்ணிவாக்கம் ஏரியில இருந்து அப்படியே டைரக்டா வந்து இந்த பக்கம் போகுது. ஸோ இந்த பாலமே ஆல்ரெடி உடஞ்சுதான். இதெல்லாம் முன்னாடி நல்லா தானே இருந்துச்சு இந்த பாலம். கேமராமேன் மாதிரி இந்த பாலம் இதெல்லாம் நல்லா தானே இருந்துச்சு.
நேற்று பெஞ்ச மழையில தான் கொஞ்சம் உடஞ்சிருக்கணும்.
நேற்று பெஞ்ச மழையில தான் இது எல்லாமே உடஞ்சிருக்குன்னா.
பாலத்துல நிக்கிறதே நம்மளுக்கு ஆபத்து தான் போலேப்பா. பாலமே எல்லாமே உடஞ்சு போயிருக்கு. தண்ணி வர்ற ஃபோர்ஸுக்கும் மழைக்கும் தான் வந்து இந்த பாலத்துல இவ்வளோ சேதம் ஏற்பட்டிருக்கு. நல்ல வேளை அந்த பாலத்துல தேங்காம அப்படியே போயிட்டு இருக்கேனே. அந்த நாய் வேற குட்டி போட்டுருச்சு. இப்போ அங்க ஃபோக்கஸ் பண்ணு. அந்த நாய் பாவம் அந்த குட்டியெல்லாம் எங்க கொண்டு போய் போட்டிருக்குன்னு தெரியல. தூக்கிட்டு அந்த பக்கம் தான் போகுது தானே? அங்கதான் போய் குட்டி போய் அங்க போட்டுச்சாடா எடுத்து. ஏய் டீனா, இவன் ஒருத்தன் தான் பாக்குறானாடா தலைவரே உள்ள விழுந்து. ஒரு ஜீவன் தான்டா, அது என் ஃப்ரெண்டு தான்டா பாத்துக்கிட்டு இருக்கான். அவன் ஒருத்தன் தான்டா பாக்குறான்.
ஸ்டாப் பண்ணு.
ம்.